கூலி திரைப்பட விமர்சனம். ரஜினியின் மாஸ் வெடி. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மையமாக வந்து அசத்தும் கூலி திரைப்படம் இப்போது தியேட்டர்களில் பட்டையை கிளப்பிவிட்டது. இந்த பான் இந்திய ஆக்ஷன் த்ரில்லரில் நாகார்ஜுனா, ஆமிர் கான், ஸ்ருதி ஹாசன், சத்யராஜ், உபேந்திரா, சௌபின் ஷாஹிர் என ஒரு பெரிய நட்சத்திர கூட்டம் இருக்கு. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அனிருத் ரவிச்சந்தரின் இசையில் உருவாகிய இந்த படம் ரஜினியின் ஐம்பது வருட சினிமா பயணத்தை கொண்டாடும் வகையில் பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியது. வாங்க, இந்த மூவியை பற்றி ஒரு கலகலப்பான ரிவ்யூ பார்க்கலாம். கதை: ஆக்ஷனும் ட்விஸ்டும் நிறைந்த பயணம். கூலி ஒரு ஆக்ஷன் பேக்டு த்ரில்லர். லோகேஷின் வழக்கமான ஹைப்பர்லிங்க் ஸ்டைல் கதையோடு வருது. ரஜினி தேவா என்ற கதாபாத்திரத்தில் மாசாக நுழைகிறார். முதல் பாதியில் சத்யராஜ், நாகார்ஜுனாவின் கதைகள் தனித்தனியாக நகர்ந்து பிறகு ரஜினியோடு இணைகின்றன. ஆரம்பத்தில் இந்த செட்டப் கொஞ்சம் குழப்பமாக இருக்கலாம். ஆனால் இடைவேளை காட்சியில ரஜினியின் மாஸ் என்ட்ரி தியேட்டரை தெறிக்க விடுது. அவரோட ஒரு டயலாக், ஸ்டைல், சிகரெட் ஃபிளிப் எல்லாம் ரசிகர்களை உற்சாகப்படுத்துது. இரண்டாம் பாதி ஆக்ஷனால் நிரம்பி வழியுது. கிளைமாக்ஸில் லோகேஷின் விக்ரம் ஸ்டைல் திருப்பம் ஒரு பெரிய ஹைலைட். ஆனால் சில இடங்களில் கதை கொஞ்சம் மெதுவாகவும் சுமாராகவும் இருக்கு. எக்ஸல் சிலர் முதல் முப்பது நிமிஷம் ஸ்லோ, ஆனா இடைவேளைக்கு அப்புறம் படம் பறக்குதுன்னு சொல்றாங்க. ரஜினிகாந்த், தலைவர் ரஜினி இந்த படத்தில் தன்னோட பழைய எண்பதுகள் தொண்ணூறுகள் ஸ்டைலில் மாஸ் காட்டியிருக்கார். கபாலிக்கு பிறகு இவ்வளவு எனர்ஜியோடு நடிச்சிருக்காரு. அவரோட அறிமுக காட்சி ஒரு சிங்கிள் ஷாட் டயலாக், நான் யாரு தெரியுமா தி தியேட்டரில் விசில் சத்தம் கேக்குது. எக்ஸல் ஒரு ரசிகர் ரஜினி இன்னும் எழுபத்தைந்து வயசுலையும் யங் ஹீரோவை மாதிரி ஆடுறாருன்னு புகழ்ந்திருக்காரு. நாகார்ஜுனா சைமன் என்ற வில்லன் கதாபாத்திரத்துல நாகார்ஜுனா செம கெத்து. ஜோக்கர் மாதிரி ஒரு வித்தியாசமான லுக்கில் ரஜினியோட மோதுற காட்சிகளில் இவருன்னு பின்னியிருக்கார். வில்லன் மிரட்டினாதான் ஹீரோ மாஸ் தெரியும்னு ஒரு பதிவு எக்ஸல் வைரலாகுது. சௌபின் ஷாஹீர் மலையாள நடிகர் சௌபின் தயல் ரோலில் ஆச்சரியப்படுத்தியிருக்கார். முதல் பாதியில இவரோட நடிப்பு செம கவனம் ஈர்க்குது. ரசிகர்கள் சௌபின் இப்படி ஒரு மிரட்டல் ஆக்டிங் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கலன்னு சொல்றாங்க. ஸ்ருதிஹாசன் பிரீத்தி ரோல் ஸ்ருதி ஒரு எமோஷனல் கதாபாத்திரத்தை நல்லா செஞ்சிருக்காங்க. படத்துக்கு ஒரு பிளஸ் ஆகுது. ஆமீர் கான் ஆமீரின் கேமியோ தியேட்டர்ல கைதட்டல் வாங்குது. ஆனால் சிலர் இது கதைக்கு எதுக்குன்னு எக்ஸல் ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க. தொழில்நுட்பம்: அனிருத் பிஜிஎம் தெறிக்க விடுது.
இசை அனிருத் ரவிச்சந்தரின் பின்னணி இசை படத்தோட முதல் ஹீரோ. சிக்கிட்டு மற்றும் மோனிகா பாட்டுகள் தியேட்டரை ஆட்டுது. ஐ ஆம் the danger பிஜிஎம்முக்கு ஹைசன்பர்க்னு ஒரு மர்ம பாட்டு எழுத்தாளர் பேர் இருக்கு. இது எக்ஸல் பேச்சாகுது. ஒரு ரசிகர் அனிருத் இசை இல்லைன்னா கூலி இவ்வளவு கிக்கு இருக்காதுன்னு சொல்றாரு. ஒளிப்பதிவு, ஆக்ஷன் காட்சிகள், கிளைமேக்ஸ் சீன்ஸ் எல்லாம் கண்ணுக்கு விருந்து. ஒரு சிங்கிள் ஷாட் காட்சி பிரமிக்க வைக்குது. எடிட்டிங் முதல் பாதி கொஞ்சம் மெதுவாக இருக்கு, ஆனால் இரண்டாம் பாதி வேகமா பறக்குது. பலங்கள் என்ன ஜோர்! ரஜினியின் மாஸ், தலைவரோட ஸ்டைல், டயலாக், நடை எல்லாம் தியேட்டரை தெறிக்க விடுது. நாகார்ஜுனாவின் வில்லத்தனம், இவரோட பர்ஃபார்மன்ஸ் படத்துக்கு பெரிய பலம். அனிருத் இசை, பிஜிஎம் மற்றும் பாட்டுகள் படத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது. இடைவேளை அண்ட் கிளைமேக்ஸ் இந்த ரெண்டு காட்சிகளும் ரசிகர்களுக்கு செம ட்ரீட். பான் இந்திய வைப், எல்லா மொழி ரசிகர்களையும் கவரும் வகையில் செட்டப். பலவீனங்கள் எங்க தடுமாறுது? மெதுவான ஆரம்பம், முதல் முப்பது நிமிஷம் கொஞ்சம் ஸ்லோ, கதை புரிய சற்று குழப்பம், கதையில் ஓட்டைகள், சில இடங்களில் ஸ்கிரிப்ட் சுமாராக இருக்கு. ஆமிரின் கேமியோ கிக்கு இருந்தாலும் கதைக்கு பெரிய தாக்கமில்லை. ரசிகர்கள் என்ன சொல்றாங்க? எக்ஸில் கூலி பற்றி செம உற்சாகம். கியா கூலி பிளாக்பஸ்டர் மற்றும் அப்ப தாளாயர் மேனியா ஹேஷ்டேக்குகள் ட்ரெண்ட் ஆகுது. ஒரு ரசிகர் ரஜினி பிளஸ் லோகேஷ் சமம் தீ, இடைவேளை சீன் தெரிக்குது பதிவு. இன்னொருத்தர் அனிருத் பிஜிஎம்க்கு தனி கைத்தட்டல்னு சொல்றாரு. ஆனால் சிலர் முதல் பாதி ஸ்லோ, கதை இன்னும் பெட்டரா இருந்திருக்கலாம்னு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் ரஜினியின் ஐம்பது வருஷ பயணத்தை கொண்டாடுற செம மாஸ் மூவின்னு பாராட்டியிருக்கார். பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் எப்படி? கூலி முன்பதிவில் நூறு கோடிக்கு மேல் வசூல், பன்னிரண்டு லட்சம் டிக்கெட்டுகள் வித்து பட்டையை கிளப்புது. முதல் நாள் ஐம்பது கோடி, வார இறுதியில் இருநூறு கோடி தாண்டும்னு ட்ரேட் வட்டாரங்கள் சொல்றாங்க. வார் இரண்டு உடன் மோதினாலும் கூலி முன்னணியில் இருக்கு. முடிவு பார்க்கலாமா? கூலி ஒரு மாஸ் ஆக்ஷன் என்டர்டெய்னர். ரஜினி ரசிகர்களுக்கு தியேட்டரில் செம ட்ரீட். லொகேஷன் டைரக்ஷன், அனிருத் இசை, நாகார்ஜுனாவின் வில்லத்தனம், சௌபின் ஆச்சரியம் எல்லாம் சேர்ந்து படத்தை பக்கா மாசாக்குது. முதல் பாதி கொஞ்சம் ஸ்லோ இருந்தாலும் இரண்டாம் பாதி பறக்குது. ஆக்ஷன், ஸ்டைல், மாஸ் வேணும்னா கூலி மிஸ் பண்ணாதீங்க.